ஏ வில்லோடு வில்லோடு முரசோடு அவ விளையாடி ஏ வருவாளா, உன்னை கூப்பிட்டுத்தான் நான் அழைக்கிறேனே உன் கோவிலுக்கு, ஏ கேட்கலையா, ஏ வாராளே ஏ சக்தியம்மா, இவ அப்பு நல்ல அப்பு நல்ல சடையழகி, ஏ சடையழகி, இவ ஹரிராம ஹரிராம தங்கையம்மா ஓடியா ஓடியா, ஏ சடையழகி ஏ சடையழகி,
ஏ ஆமோ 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 ஆமோ ஆமோ. ஏ ஆமோ. ஏ அப்புடலே அப்புடலே சடையழகி ஹரிராம ஹரிராம தங்கையவா.
ஏ ஹரிராமா ஹரிராமா ஸ்ரீராமா, ஏ அயோத்திய ஏ ஆண்டராமா, ஏ சீதையோட மணவாளா, ஏ செல்ல பிள்ளை ஏ ரகுராமா, ஏ வாராரே வாராரே ஹரிராம, ஏ ஹரிராம, இந்த தங்கையோட தங்கையோட வாசலிலே
ஏ ஆமோ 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 ஆமோ. ஏ ஹரிராம ஏ ஆமோ. ஏ வாராரே வாராரே ஹரிராம ஹரிராம.
ஏ ஹரிராமே ஏ ஹரிராமே
ஏ தங்கையோட தங்கையோட வாசலுக்கு.
வாடியா வாடியா.
ஆ
நீங்க போடுங்கம்மா போடுங்கம்மா ஒரு குலவ, உங்க பொன்னால என் மணிக்குலவ, என் அப்பு நல்ல என் சடையழகி, அவ ஆற வார என் சொருவக்காரி, என் அண்ணனோ என் தங்கையுமா அவ ஆதாளி என் போட்டுவாரா, என் அப்பு நல்ல அப்பு நல்ல சடையழகி, என் சக்தி அம்மா அவ ஆற வார ஆற வார சொருவக்காரி,
ஆமோ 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 ஏ அப்புடலே அப்புடலே சடையழகி ஏ சடையழகி ஏ ஆர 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 சொருவக்காரி.
ஏ சடையழகி ஏ சடையழகி,
ஆ
ஏ பச்சை நல்ல பச்சை நல்ல பட்டுக்காரி, அவ பார்வதிக்கு ஏ கெட்டிக்காரி, ஏ பிள்ளை இல்லா என் மக்களுக்கு அவ பிள்ளை வரும் ஏ கொடுக்க போறா, அவளை நம்பி வந்த நம்பி வந்த மக்களுக்கு ஏ சக்தி அம்மா இப்போ நல்வாக்கு நல்வாக்கு சொல்ல போறா.
ஏ ஆமோ ஏ ஆமோ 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 ஏ ஆமோ. ஏ நம்பி வந்த நம்பி வந்த மக்களுக்கு ஏ மக்களுக்கு ஏ நல்வாகு நல்வாகு சொல்ல போறேன்.
என் மக்களுக்கு என் மக்களுக்கு வாடியா வாடியா. ஏ ஈராத்து ஈராத்து காரியம்மா, ஏ இருக்கங்குட்டி ஏ மாரியம்மா, இவ மஞ்ச நல்ல ஏ புடவை கட்டி ஏ மைதீட்டி ஏ பொட்டு வச்சு இவ சித்தாத்தா சித்தாத்தா தண்ணிக்குள்ள ஏ மாரியம்மா, ஏ சின்ன பெண்ணா சின்ன பெண்ணா வந்தவாளா மாறி மாறி
ஏ சித்தாத்தா சித்தாத்தா தண்ணிக்குள்ள ஏ தண்ணிக்குள்ள அவ சின்ன பண்ண சின்ன பண்ண வந்தவளே.
ஏ தண்ணிக்குள்ள ஏ தண்ணிக்குள்ள சாமி வேலை நல்ல வேலை அம்மா,
வேலை நல்ல வேலையம்மா ஏ விளையாடும் நேரமம்மா.
ஏ விளையாட நேரம் அம்மா, ஏ அப்போ நல்ல சடையழகி, ஏ ஹரிராம தங்கையவா
ஏ அப்போ நல்ல சடையழகி ஏ ஹரிராம தங்கையம்மா.
சீதையோட மணவாளா,
ஏ சீதையோட மணவாளா.
ஏ செல்ல பிள்ளை ரகுராமா, ஏ ஐயன் பந்தி கூட்டுறவா, ஏ வாராளே சக்தி அம்மா.
ஏ செல்ல பிள்ளை ரகுராமா. ஏ அரியம்பந்தி கூட்டுறவா.
ஏ வாராளே சத்தியம்மா.
ஏ மாறி மாறி பிறந்தவளாம் தாய இருக்க குடி மாறி அம்மா, உன்னை கூப்பிட்டு தான்
ஏ மாறி மாறி பிறந்தவளே, ஏ இருக்கங்குடி மாரியம்மா,
ஏ
அழைக்கிறேனே,
கூப்பிட்டு தான்
கூப்பிட்டு தான்
உன்
அழைக்கிறேனே.
அழைக்கிறேனே.
கோவிலுக்கு கேட்கலையா?
ஏ கோவிலுக்கு கேட்கலையோ?
இந்த மங்கையாவா அழைக்கும் சத்தம் உன் மாளிகைக்கு கேட்கலையா?
ஏ மங்கையவ அழைக்கும் சத்தம். ஏ மாளிகைக்கு கேட்கலையோ?
போடுங்கம்மா ஒரு கொலவு,
ஏ போடுங்கம்மா ஒரு கொலவ.
உங்க பொன்னால மணிக்கொலவு,
ஏ பொன்னான மணிக்கொலவ.
அவ கொட்டு மேல முழக்கத்தோடு ஏ குழவ போட்டு வாராளே.
ஏ கொட்டு மேல முழக்கத்தோடு. ஏ கொலவ போட்டு வாராளே.
ஏ ஈராத்து காரியம்மா, தாய இருக்கன்குடி மாரியம்மா, தாயா அட்டகாளி எட்டு பேர் ஓடியா ஓடியா.
ஏ ஈராத்து காளியம்மா. ஏ இருக்கங்குடி மாரியம்மா. ஏ அட்டகாளி எட்டு பேரும்.
ஏ ஆதாளி ஓட்டு வாரா,
ஏ ஆகாளி போட்டு வர்றா.
வாடியா வாடியா. அப்போ சடையழகி ஆயிரம் கண்ணுடையாள், ஏ செக்கேச்ச வப்பழகி, ஏ செந்தூருக்க பொட்டழகி, இவ மஞ்ச முகத்தழகி, ஏ மாயந்தங்க சக்தியவா,
ஏ அப்போ சடை அழகே. ஏ ஆயிரம் கண்ணுடையா. ஏ செக்க சவப்பழகே. ஏ செந்தூருக்க பொட்டழகே. ஏ மஞ்ச மோகத்தழகே. ஏ மாயக்கண்ணே சத்தியவ.
ஏ வம்பிகைய மாரியம்மா, தாய மூன்று முகம் கொண்டவளாம், ஏ முக்கண்ணிய முப்புடாதி, ஏ குலசையாளும் முத்தாரம்மா,
ஏ அம்பிகையே மாரியம்மா. ஏ மூன்று முகம் கொண்டவளே. ஏ முக்கணியே முப்பிடாதே. ஏ குலசையாளு முத்தாரம்மா.
அஷ்ட எட்டு காளியரும் ஏ ஆதாளி போடுவாளாம்.
ஏ அத்தை எட்டு காளையரும். ஏ ஆகாளி போடுவாராம்.
வேலை நல்ல வேலையம்மா, ஏ தாத்தா விளையாட நேரம் அம்மா, ஏ அம்பிகைய பத்திரகாளி, இங்க பிள்ளை இல்லா மக்களுக்கு மாறி பிள்ளை வர கொடுக்க வாரோம்.
ஏ வேலை நல்ல வேலையம்மா. ஏ விளையாடும் நேரம் அம்மா. ஏ அம்பிகையே பத்ரகாளி. ஏ பிள்ளை இல்லா மக்களுக்கு. ஏ பிள்ளை வர்றான் கொடுக்க வரோம்.
ஆத்தாள நம்பி வந்த மக்களுக்கு இப்போ நல்வாக்கு சொல்ல போறார்.
ஏ நம்பி வந்த மக்களுக்கு. ஏ நல்வாக்கு சொல்ல போறோம்.
உங்களை கூப்பிட்டு தான் அழைக்கிறேனே, உன் கோவிலுக்கு கேட்காதோ இந்த மங்கையவா அழைக்கும் சத்தம், ஏ மாயந்தங்க கேட்கலையா?
ஏ கூப்பிட்டு தான் அழைக்கிறனே. ஏ கோயிலுக்கு கேட்கலையோ? ஏ மங்கையவ அழைக்கும் சத்தம். ஏ மாயந்தங்கை கேட்கலையோ?
ஏ தங்கையோட வாசலிலே ஏ தாமோதரா வாரும் ஐயா, ஏ சுரக்குடுக்கை ஒரு கையிலே, ஏ சூதாட பிறந்தவரா,
ஏ அண்ணனோட வாசலிலே. ஏ அவங்க வளம் வாருமையா.
ஏ சூதாட பிறந்த ராம, ஏ ராம ராமா என்று சொல்லி, ஏ ராம மந்திரம் சொல்பவரோ, ஏ ராமனுக்கு தூதுவரோ, ஏ வாராரே அனுமந்தனும்,
ஏ ராமா ராமா என்று சொல்லி உமக்கு ராம மந்திரம் சொல்பவராம், ஏ ராமருக்கு தூதுவரா, ஏ வாராரே அனுமந்தனோ, ஏ அஞ்சனையால் பெற்ற பிள்ளை
ஏ அஞ்சனையா பெற்ற பிள்ளை, ஏ வாராரே அனுமந்தனும், ஏ அம்பிகை சக்தி
வாராரே அனுமந்தனோ, அம்பிகைய சக்தி அம்மா அவளுக்கு நாகம் கொடை பிடிக்க, ஏ நல்ல பாம்பு தாளாட்ட, ஏ சாமாதி சாமாதி சாமம் போல
சக்தியம்மா ஏ நாங்கும் கோடம் பிடிக்க, ஏ நல்ல பாம்பு தாளாட்ட,
ஏ ஆமா போல,
சாமம் போல,
ஏ
ஏ நைட்டு போல,
ஏ சதிசாம சதிசாம நேரத்திலே
ஆம்போய்
ஏ ஜமாதி ஜமாதி நைட்டு போல,
சாமாதி சாமம் போல,
நைட்டு போல
ஏ நைட்டு போல.
சாமம் போல, ஏ சதிசாம தனிசாம வேலையிலே ஆ
சாமம் போல. இப்படியாக நாகலோகப்பட்டணத்தில்
நாங்களோ பட்டணத்தில் சந்தோஷமே அது கூட காந்தாரி அம்மா.
அதுதான் காந்தாரி அம்மா.
சரி,
இப்படியாக அஷ்ட எட்டு காளியரும் பிறக்கும் பொழுது அவ பிறக்கும் போதை எப்படி எப்படி பிறந்தா?
ஆமம்மா எப்படி பிறந்திருக்கிறா?
வீரப்பல்லம் விரிசட விரிசட விரித்து ஆடுவான்.
சடையா சடையா தளமோடியா
ஏ விரிசடையோ
விரித்தாடோ தலமாடிய அம்மா
ஏ வீரப்பெல்லாம் விரி
விரிசடையா
விரித்தாடும்.
முடியா
ஏ அப்போ நல்ல சார்
சடையழகி
அவ வார வார சுரக்காரி.
சொருவக்காரி
ஏனாக வந்து கொடை பிடிக்க, ஏனாக வந்து கொடை பிடிக்க, சக்திக்குத்தான் நல்ல பாம்பு தாளாட்ட.
கொடபுடிக்க கொடபுடிக்க அபுலோலாட்ட
ஏ ஆத்த
ஏ நாக வந்து கொடை
போட் போ
ஏ சினேக்கு வந்து அம்மேலா நல்ல பாம்பு தாளாடே.
போட் போட்.
ஆ
ஆத்தா பிறக்கும் போது எப்படி பிறந்தா தெரியுமா?
எப்படி பிறந்திருக்கிறா?
நமக்கெல்லாம் பல்லு எப்படி இருக்கு?
நமக்கெல்லாம் பல்லு பூசணி விதை மாதிரி இருக்கு.
முத்து மாதிரி இருக்கியா?
முத்து மாதிரியும் கிடையாது, பொன் மாதிரியும் கிடையாது.
ஆ,
நல்லா சிரிங்க கண்ணாடி முன்னால பூசணி விதை மாதிரி இருக்கு. அது லிஸ்ட்ல இல்ல மாமா.
தாயை போல பிள்ளை நூலை போல சேலன்னு சும்மாவா சொன்னாங்க?
அதை செய் அதை செய்.
ஆமா. சரி, நமக்கு பல்லு எப்படி இருக்குன்னு வச்சுக்க, ஆத்தாளுக்கு எப்படி இருக்கும்?
சரி, ஆமாம்மோ எப்படி இருக்குதா?
ஒரு பல்லு மேல ஒரு பல்லு கீழே இருக்குயா. வா கோவத்துல இருந்தான்னா வீர பல்லு விரி சடையோட பிறந்தா.
தெத்து பல்லாதா அம்மாவுக்கு.
விரி சடன்னு சொன்னா இந்த தசராக்கு வேஷம் போட்டு போகும் பொழுது
சரி, ஆமா தசராக்கு வேஷம் கட்டி போவாங்களே காளி வேஷம்.
முடிய பார்த்திருக்கியா?
ஆமா, கீழே கரண்ட காலை உரசிக்கிட்டு அதே போல வீர பல்லோடு விரி சடையோடு இருக்கா.
கரண்ட கால ஒசரும் ஒசரும். அப்பு சடையோடு பிறந்தவா. அவ பிறக்கும் பொழுதே இந்த பத்திரகாளி அம்மனுக்கு மொத்த கை எத்தனை?
சரி, எத்தனை தை?
பத்து கை இருக்குமா?
அவ்வளவுதான் இருக்கா?
ஆமா.
சரி,
பிறக்கும் போதே பத்து கரத்திலையும் பத்து ஆயுதத்தோட வந்து பிறந்திருக்கா ஐயா.
பத்து ஆயுதத்தோடு பிறந்திருக்கா. அவ சாதாரண தாயா?
ஆ, பத்திரகாளிப்பா.
நம்ம குலத்தை வாழ வச்ச பத்திரகாளி தாயி, சான்றோர் உள்ள மக்களை வாழ வச்ச பத்திரகாளி.
அவ லேசுபட்டவா இல்ல.
அவ காளியே கிடையாது. ஆக்சுவலி அவங்க பத்திரகாளி அம்மா.
சரி
பத்து கரத்துல ஆயுதத்தோடு பிறந்தான்னு சொன்னா என்ன ஆயுதம்?
சரி. ஆனா என்ன தாய் உருவாக்குனால ஒரே ஒரு சின்ன மைனஸ் என்னன்னா, தென்னையை வச்சவன் தின்னுட்டு சாவான், பனையை வச்சவன் பார்த்துட்டு சாவானா.
என்ன? தென்னை வச்சவன் ஆ
தின்னுட்டு செத்து போவான், பனையை வச்சவன் கடைசி வரைக்கும் பார்த்துக்கிட்டே தான் இருக்க முடியுமா?
ஏன்னா பேரப்புள்ள தான் பார்க்க முடியும்.
தாய் அந்த பனை மரத்தை மட்டும் கொஞ்சம் சீக்கிரமா வளர வச்சிருந்தானா இன்னும் கொஞ்சம் சந்தோஷமா இருந்திருக்கும்.
வப்பாப்பா நீ நல்ல முறையில் கும்பிட்டனா வளர வைப்பா.
சரி, அது லிஸ்ட்லயே கிடையாது, அதுதான் சரித்திரம், நம்ம பார்க்கத்தான் முடியும்.
ஆ ஆமா. பத்து கரத்துல பத்து ஆயுதம்னு சொன்னா என்ன ஆயுதம்?
சரி, என்ன ஆயுதங்கள்?
வேப்பலை, கப்பரை, திரிசூலம், உடுக்கு, பம்பை,
பெரம்பே, ம் மீட்டர் பெட்டி, ஆம்னி பிளேயரு, கேமரா ஸ்டாண்டு.
கப்பரை.
பத்தி பொறுத்துட்டாங்களா? அப்ப அடியம்மாக்கு. சரி, ஆமாம்மா.
அஷ்ட எட்டு காளியர்களும் ஆதாளி போட்டு பத்து ஆயுதத்தோடு வந்து பிறக்கும் பொழுது வேலை நல்ல வேலையம்மா,
ஆ பிறக்கக்கூடிய நேரத்துல
வேலை நல்ல வேலையம்மா,
ஏ விளையாட நேரம் அம்மா, ஏ நேரம் தான்
ஏ ஓடியா ஓடியா மாரியம்மா,
ஏ நேரம் வருதம்மா, ஏ வெகு நேரம் ஆகுதம்மா, ஏ வாராளே சத்தியம்மா, ஏ சாமாதி சாமம் போலே
வருதம்மா, ஆத்தாளுக்கு வெகு நேரம் ஆகுதம்மா, ஓடியா ஓடியா ஓடியா, ஏ வாராள சக்தி, ஏ சாமாதி சாமம் போல, ஏ சக்தி கொண்ட முப்பூடாதி, அவளுக்கு சதிசாம நேரத்திலே ஏ ஹரிராமா ஸ்ரீராமா, ஏ தங்கையோட வாசலுக்கு ஏ தாமோதரா வந்திடையா, மணி விளக்கில் பிறந்த பிள்ளை
எத்தி கொண்ட முப்புடாதி, ஏ சரி சாம நேரத்திலே, ஏ ஹரிராமா ஸ்ரீராமா, ஏ தங்கையோட வாசலுக்கு, ஏ ராமனடா தண்ணிகையா,
ஏ மணி விளக்கில பிறந்த பே, ஏ மாயாண்டி சொடலையோடு, ஏ அஷ்டகட்டி காளியரோ, ஏ ஆளாடி போட்டு வரா, ஏ செங்கே வப்பழகி, ஏ செந்தூருக்க பொட்டழகி,
மாயாண்டி சொடலையோடு இவ அஷ்ட எட்டு காளியரும் இப்ப ஆதாளி போட போற ஓடியோ ஓடியோ செக்கேச வப்பழகி, ஏ செந்தூர ஒட்டழகி, ஏ மஞ்ச முகத்தழகி, ஏ மாயந்தங்க மாகாளி,
மஞ்ச முகத்தழகி,
மாகாளி, ஏ தாயாரே சத்தியம்மா, ஏ அப்போ சடையோடு, ஏ போடுங்கம்மா ஒரு குலவை.
ஏ வாராள சக்தி அம்மா ஓடியா ஓடியா ஓடியா, ஏ அப்பூச்சடையோடு போடுங்கம்மா ஒரு கொலவே, ஏ பொல்லாத மாறி, ஏ மூன்று முகம் கொண்டவளும், ஏ முக்கணிய முப்பூடாதி, உனக்கு நேரம் அந்த வருதம்மா, ஏ வெகு நேரம் ஆகுதம்மா, ஏ வாராள சக்தி அம்மா, ஏ அம்பிகைய முப்பூடாதி, ஏ பொல்லாத மாரியம்,
ஏ பொல்லாத சத்தியம்மா, ஏ மூன்று முகம் கொண்டவளாம், ஏ முக்கணி ஏ முப்படாதே, ஏ வெகு நேரம் ஆகுதம்மா, ஏ வாராளே சத்தியம்மா, ஏ அம்பிகை ஏ முப்படாதே, ஏ பொல்லாதே மாரியம்மா,
ஏ காவக்காரன் கருப்பனோடு, ஏ சீதையவா வளர்த்த மகன், ஏ செல்ல பிள்ளை கருப்பசாமி, ஏ முறுக்கு மீச முண்ட கண்ணா, ஏ மொளம் நீண்ட பல்லழகன், ஏ வாரார கருப்பசாமி, இவ சந்தேன பொட்டுக்காரே, ஏ சபரிமலை காவக்காரே, ஏ வாரார கருப்பசாமி, ஏ சக்தியோட வாசலிலே மணிவிளக்கில் வறந்த பிள்ளை மாயாண்டி தொடல ஐயா, ஏ வாரார கருப்பசாமி, நேரம் அந்த வருதையா, ஏ வெகு நேரம் ஆகுதையா.
ஏ காவகார கருப்பனோடு வந்த மாறே,
ஏ வெகு நேரம் ஆகும்.
ஏ வாராள சக்தி அம்மா.
ஏ வாராரே சக்தியம்மா.
ஏ ஆனழகே கருப்பசாமி.
வாடியா வாடியா கருப்பா.
ஏ போடுங்கம்மா ஒரு கொலவை.
ஏ போடுங்கம்மா ஒரு கொலவே.
மாயாண்டி சொடல ஐயா.
ஏ மாயாண்டி சொடலையோடு.
ஏ மணிவிளக்கில் பிறந்த பிள்ளை.
ஏ மணி விளக்குல
விளக்கு பறந்த
ஏ
பிறந்த பிள்ளை.
பிள்ளை.
மாயாண்டி சொடல ஐயா ஓடியா ஓடியா.
ஏ மாயாண்டி சுடல ஐயா.
ஏ தீச்சுடரில் பிறந்த பிள்ளை.
ஏ தீ சுடரில் பிறந்த பிள்ளை.
ஏ செல்ல பிள்ளை கருப்பசாமி.
ஏ செல்ல பிள்ளை கருப்பசாமி.
ஏ மாயாண்டி சொடலையோடி.
ஏ மாயாண்டி சுடல ஐயா.
ஏ வாரார மாயாண்டி.
ஏ வாராரே மாயாண்டி.
ஏ தில்லைவான களமதியிலே உமக்கு செத்த பணம் வேகும் ஐயா.
நீல தலமதியிலே ஏ சுட்டப்பன வேகுதையா.
ஏ காவக்காரன் கருப்பனோடு. ஏ பொல்லாத மாயாண்டி. ஏ அம்பிகைய முப்புடாதி. ஏ வாராள மாரியம்மா. இவ சந்தான பொட்டுக்காரே. ஏ சபரிமலை காவக்காரே. தாய வேப்பிலைக்கு சொந்தக்காரி.
காரி. ஏ வேப்பிள்ளைக்கு சொந்தக்காரி.
உனக்கு சாந்தொழுக பிணி ஒழுக.
ஏ சாம்பலுக
ஏ பொல்லாத சக்தி அம்மா உனக்கு சந்தனமா வேர்த்தொழுக.
பொல்லாத சத்தியமா. ஏ சந்தனமா வேத்தொழுக.
ஓடியா ஓடியா. இவ திரிசூலத்தை கையில எடுப்பா.
ஏ தெய்வமா.
நம்ம தீவினைய நீக்க போற.
ஏ தீவினைய தீக்க போறான்.
ஏ காவக்காரன் கருப்பனோடு.
கருத்ததோடு.
போட் போட் சாமாதி சாமம் போல.
ஏ சாமாதி சாம போலே.
ஏ பொல்லாத சக்தி அம்மா உனக்கு சதிசாம நேரத்திலே தாயே நாகம் கூட பிடிக்க.
ஏ பொல்லாத சத்தியமா. ஏ அடுத்தாம நேரத்திலே. ஏ நாகம் கோட பிடிக்க.
ஏ நாயகிய சக்திக்குத்தான் உனக்கு நல்ல பாம்பு தாளாட்டு.
ஏ தாயே சக்திக்குதான். ஏ நல்ல பாம்பு தாயாட்ட.
இவ ஹரிராம தங்கையம்மா.
ஏ ஹரிராமன் தங்கையம்மா.
ஏ அப்பூ சடை அழகி.
ஏ அப்பழல சடையழகே.
ஏ மஞ்ச போடவக்காரி.
ஏ மஞ்சே
ஏ
ஏ
போடவக்காரி.
போடவக்காரே.
மாயனோட தங்கையவ.
ஏ மாயனோட தங்கையம்மா.
ஏ ஆரவார சொருவத்தோடு.
ஏ ஆறு வார சொருவத்தோடு.
ஏ அலறிக்கொண்டு வாராளே.
ஏ அலறி கொண்டு வாராளே.
ஏ சீதையோட மணவாள.
ஏ சீதையோட மணவாளா.
ஏ செல்ல பிள்ளை ரகுராமா.
ஏ செல்ல பிள்ளை ரகுராமா.
ஏ தங்கையோட வாசலிலே.
ஏ தங்கையோட வாசலிலே.
ஏ தாமோதர வாரும் ஐயா.
ஏ தாமோதர வாருமையா.
ஏ அண்ணனும் தங்கையுமா ஏ ஆதாளி போட போறோம்.
அண்ணனும் தங்கையுமா ஆதாளி போட
எப்பா மணி விளக்கில் பிறந்த பிள்ளை மாயாண்டி சொடல ஐயா, ஏ மூர்க்கமுள்ள முண்டனோடு, ஏ காவக்காரன் கருப்பசாமி, ஏ சீதையம்மா வளர்த்த மாவன், ஏ செல்ல பிள்ளை கருப்பனோடு, ஏ பொல்லாத சக்தி அம்மா இவ வெள்ளி பரம்பெடுத்து, ஏ வாராள சக்தி அம்மா, ஏ தங்க பெரம்பெடுத்து இந்த தரணியால போறாளே, அவ வாக்கு சொன்னா தப்பாது.
மணிவிளக்கில பிறந்த பிள்ளை மாயாண்டி சொடலையோடு பிள்ளை முண்டனோடு காவக்கார கருப்பசாமி வளர்த்த பிள்ளை கருப்பனோடு வல்லாத சக்தியமா வெள்ளி பேரம்பெடுத்து வாராளே சக்தியம்மா பேரம்பெடுத்து போறாளே நான் தப்பாது
ஏ பொல்லாத சக்தி அம்மா, ஏ வரம் கொடுத்தா பொய்யாது.
சக்தி ஐயா.
இங்க பிள்ளை இல்ல மக்களுக்கு சக்தி பிள்ளை வரம் கொடுக்க போற, இந்த ஊரே செழிக்க வைப்பார்.
பிள்ளை இல்ல மக்களுக்கு பிள்ளை வரம் கொடுக்க போறோம். ஏ ஊரே செழிக்க வைப்பான்.
சக்தி உள்ள மழை பொழிய வைப்பார்.
ஏ உள்ள மழை பொழிய வைப்பான்.
இந்த நாட செழிக்க வைப்பார்.
ஏ நாடே செழிக்க வைப்பான்.
ஏ நாயகிய சக்தி அம்மா ஓடியா ஓடியா, ஏ நல்ல மழை பொழிய வைப்பார்.
ஏ நாயகிய சத்தியமா. ஏ நல்ல மழை பொழிய வைப்பான்.
அவ நம்பி வந்த மக்களுக்கு நல்வாக்கு சொல்ல போற, அவளை தேடி வந்த மக்களுக்கு ஏ தேவையான சக்தி அம்மா.
ஏ நம்பி வந்த மக்களுக்கு ஏ நல்வாக்கு சொல்ல போறோம். ஏ தேடி வந்த மக்களுக்கு ஏ தேவையான சத்தியமா.